இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாள் குடும்பத்திற்கு பிரச்சனையான காரணங்களை நாம் வரிசையாக சிந்தித்து வருகிறோம். அநேக காரியங்கள் உண்டு, பேச முடியாத அநேக காரியங்கள். ஆனால் ஒரு சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு குடும்பம் என்றால் புருஷனும் மனைவியும், அந்த குடும்பத்தின் தலைவன் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காதபடியும் தன் குடும்பத்திற்கு செலவிட வேண்டிய நேரத்தை கொடுக்காதபடியும் இருப்பதினால் குடும்பங்களிலே பிரச்சனை ஏற்படுகிறதை நாம் காண முடிகிறது. சாதாரணமாக இதை யோசித்து பார்க்கும் பொழுது இந்த நாட்களிலே அநேக குடும்பங்களிலே பிரச்சனைக்கு காரணம் என்ன? நம்முடைய கரத்தில் இருக்கிறதான மொபைல். இந்த மொபைல் வந்ததிலிருந்து சம்பாஷணை, புருஷன் மனைவிக்குள்ளதான சம்பாஷணை, பெற்றோர் பிள்ளைக்கான சம்பாஷணை, இதெல்லாம் குறைந்து போய்விட்டது. அவர்கள் கவனமெல்லாம் அவர்கள் அந்த மொபைலே கவனித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். வேலைக்கு போய்விட்டு வந்த புருஷன் தன்னுடைய மொபைலை பார்த்து கொண்டிருக்கிறார். வீட்டம்மாவும் தன்னுடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு அந்த மொபைலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிள்ளைகளும் கூட படிக்காதபடி மொபைலை பார்த்து கொண்டிருக்கிறார். நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிற அநேக குடும்பங்களை நாம் காண முடிகிறது. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது போத்திபார் தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காத பட்சத்தில் ஒரு வாலிபனை பாவத்திற்கு உட்படுத்த அவள் துணிகரம் கொண்டதை பார்க்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு குறையும் வேதத்தில் எழுதப்படவில்லை. ஆனால் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது, அவர் அருமையான ஊழியத்தை செய்தார். ஆனால் தம்முடைய பிள்ளைகள், அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் பொருளாசைகளை விழுந்து போனதை பார்க்க முடியும். காரணம் என்ன? பிள்ளைகளை வேத அறிவின் பிரகாரம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்ன என்பதை சொல்லிக் கொடுக்காத பட்சத்திலோ என்னவோ அந்த பிள்ளைகள் தவறி போனதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம், ஒருவேளை பிள்ளைக்கு குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காத பட்சம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, ஒருவன் தன் சொந்த வீட்டை விசாரியாத பட்சத்தில் சபையை அவன் எப்படி விசாரிக்க முடியும்? ஆகவே ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளும் தலைவனும் இதிலே ஞானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மனைவிக்கு கொடுக்க வேண்டிய நேரம், பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் ஒழுங்குபடுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். இன்னும் நீங்கள் வேதத்தை அடிப்படைகளை பார்த்தால் அநேக காரியங்கள், அந்த அருமையான ஈசாக்கு, ரெபேக்கா இவர்கள் ஆதியிலே எவ்வளவு அன்புடையவர்களாக, எவ்வளவு ஐக்கியமுடையவர்களாக இருந்தார்கள். பின்காலத்திலே அவர்கள் ஒருவருக்கொருவர் சம்பாஷித்து பேசாததுனாலே, நேரம் செலவு செய்யாத பட்சத்திலே பெரிய மகனை அப்பாவும் சிறிய மகனை தாயும் நேசித்து அவர்கள் அங்கு செய்கிறதான காரியம் ஒரு பெரிய அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனையே அங்கு ஏற்பட்டதை பார்க்கிறோம். அது ஆவிக்குரிய காரியம், அநேக காரியங்கள் அதில் மறைந்து இருக்கிறது. ஆனால் அதை பற்றி நாம் சொல்லாதபடி அவர்கள் உட்கார்ந்து பேச நேரம் எடுக்காததினாலே, அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை ஒருவருக்கொருவர் பேசாததினாலே, அந்த அருமையான தகப்பன் பேசினதை, மகனிடத்தில் பேசினதை தாய் கேட்டதாகவும் தாய் தன்னுடைய சுயமாக செயல்பட்டதாகவும் நாம் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. அப்படியானால் அருமையானவர்களை, உட்கார்ந்து சம்பாஷித்து குடும்ப காரியங்களை புருஷனும் மனைவியும் பேசி, பிள்ளைகளும் பெற்றோரும் பேசி, இப்படி நேரங்களை செலவு செய்ய நமக்கு நேரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆனால் இந்த அநேக குடும்பங்களிலே எனக்கு நேரம் இல்லை பிரதர், வேலை எனக்கு ரொம்ப டைட்டாக இருக்கிறது, வேலை ஸ்தலத்தில் எனக்கு நிறைய பளுவான வேலை இருக்கிறது, பொறுப்பான வேலை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தன் குடும்பத்தின் பொறுப்பை அவர்கள் தட்டி கழித்தால் குடும்பத்திலே பல பிரச்சனைகள் உருவாகிறதை நாம் காண முடிகிறது. போத்திபாருடைய குடும்பம், சாமுவேல் தன்னுடைய பிள்ளை வளர்ப்பிலே தவறி போன காரியம், இன்னுமாக ஈசாக்கு ரெபெக்காவுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான். அவர்கள் குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காமலும் உட்கார்ந்து பேசாமலும் அவர்கள் தன்னுடைய சொந்த காரியத்திலே அவர்கள் கவனம் செலுத்தியபடியினாலே ஏற்பட்ட விளைவுகளை நாம் வேதத்தில் வாசிக்க முடிகிறது. ஆகவே நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். நம்முடைய குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய நேரம், முதலாவது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரம், இதிலே நாம் பின்வாங்கி போகாதபடி ஆண்டவருடைய ஊழியத்திலே நாம் கவனம் செலுத்தி நம்முடைய வீட்டை ஒரு சாட்சியுள்ள குடும்பமாக மாற்ற ஆண்டவர் நமக்கு கிருபைகளை தருவாராக. ஆமேன்.